Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பெண்கள் ஏன் அந்த விஷயத்தில் நடிக்கிறார்கள். பெண்கள் உறவின் போது ஏற்படும் அர்கசம் அல்லது உறவின் உச்சநிலை அடைவதில் பொதுவாக உண்மையாக இல்லாமல் நடிப்பார்கள் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அவர்கள் சில சமயம் இது போன்ற நாடகங்களை தங்கள் சொந்த விருப்பத்துக்காக அல்லது அவர்களுடைய துணையின் விருப்பத்திற்காக செய்வதுண்டு. அவர்கள் எல்லா நேரமும் திருப்தி அடைவது இல்லை என்பது உண்மையே. பெண்மையின் உச்சம் ஆண்களின் உச்சத்தை போலல்லாமல் கண்டுபிடிப்பது சற்று ஜாலம் நிறைந்த ஒன்று. பெண்களை பொறுத்தவரை காதலிப்பதும் உறவில் ஈடுபடுவதும் ஏறக்குறைய ஒன்றுதான். அதனால்தான் அவர்கள் உறவின் போது இன்பம் அடைவதாக ஏன் நடிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றாகிறது. உறவு முறைகளை பலப்படுத்த ஒரு இனிமையான உறவின் முடிவு அவசியமாகிறது. ஆண்கள் இந்த விஷயத்தில் மிகவும் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பதோடு விரைவில் மனமுடைபவர்களாகவும் பாதுகாப்பற்ற உணர்வுடனும் இருப்பதால் பெண் இந்த உணர்வுபூர்வமான விஷயத்தில் பொய் சொல்ல நேரிடுகிறது. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த இயலாத போது ஒரு ஆண் தன்னை முழு மனிதனாக உணர்வதில்லை. ஆனால் பெண்கள் தங்கள் உறவின் உச்சத்தை பற்றி பொய்யுரைப்பதற்கு இது மட்டும் காரணமல்ல. அவர்கள் பல காரணங்களுக்காக உச்சநிலை அடைவதில் நடிக்கிறார்கள்.
Tamil voice dot com.
சில சமயம் அவர்கள் காதல் லீலைகளை தொடரவும் சில சமயம் அந்த தருணங்களை விரைவுபடுத்தவும் அவர்கள் இவ்வாறு செய்வதுண்டு. ஆனால் உண்மையான ரகசியங்கள் இப்போது வெளிவந்துவிட்டன.
Tamil voice dot com.
இப்போது ஏன் அந்த விஷயத்தில் அவர்கள் பொய் செய்கின்றார்கள் என்று பார்ப்போம். ஆணை குஷிப்படுத்த சில சமயங்களில் பெண்கள் தங்கள் துணையை திருப்திப்படுத்த மட்டுமே உறவு வைத்துக் கொள்வதுண்டு. ஏனென்றால் அவனுடைய உணர்வுகளை சிதைக்காமல் இருப்பதற்காக பொய்யான திருப்தியை அடைந்ததாக காட்டலாம்.
Tamil voice dot com.
சீக்கிரம் முடிக்க உறவின் போது அவள் சோர்வாகவும் உறங்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் இருந்தால் கட்டில் விளையாட்டில் ஆர்வம் குறையும். இதுபோன்ற வேலைகளில் அவள் சீக்கிரம் உறங்கச் செல்வதற்காக தான் திருப்தி அடைந்ததைப் போல காட்டிக்கொண்டு நடிப்பாள்.
Tamil voice dot com.
ஆண்களின் இளகிய உணர்வுகள். ஒரு மனிதன் தன் பெண் துணையை திருப்தி செய்வது தன் பலத்தை விளக்கும் ஒரு செயலாகும். அவள் உச்சத்தை எட்டாவிட்டால் தான் சரியாக செயற்படவில்லை என நினைத்து கொண்டு மனமுடைந்து போவான். அதனால்தான் பெண்கள் தங்களுக்கு உச்சம் விரைவில் என்பதை ஒப்புக்கொள்வதில்லை.
Tamil voice dot com.
இவள் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாள்னு நினைச்சிட்டா. ஒரு பெண்ணை முத்திரை குத்த ஆண்கள் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு பெண் கட்டிலில் சில முறை தொடர்ந்து உச்சநிலையை அடையாவிட்டால் அவளின் துணை அவள் இதற்கு சரிப்பட்டு வரமாட்டாள் என்றோ அல்லது கட்டிலில் அவ்வளவாக சுகம் தரமாட்டாள் என்றோ முடிவு கட்டி விடுவான்.
Tamil voice dot com.
காதல் லீலைகளை கெடுக்க மனமில்லாமல். உறவு என்பது உச்சத்தை அடைவது மட்டுமல்ல, இந்த மொத்த விளையாட்டிலும் உள்ள லீலைகளையும் அடக்கியது. உச்சம் எட்டாத போது லீலைகளை ரசிக்க இயலாமல் போய்விடும் என்பதால் உச்சம் வந்ததைப் போல் நடித்து லீலைகளை தொடர முயல்வார்கள். அவனை இழந்து விடுவோமோ என்ற பயம். பெண்கள் தங்களுக்கு பிடித்த அல்லது வேண்டியவற்றை கேட்டு பெற தயக்கம் காட்டுவார்கள். அவர்கள் தங்கள் ஆண்மகன் தன்னுடைய வழியிலேயே இருக்கவும் தடம் மாறாமல் இருக்கவும் விரும்பி இதுபோன்று சில சமயங்களில் நடிப்பதுண்டு. அவன் பிற அனைத்தையும் சரியாக செய்கின்றான். அவளுடனான அவன் உறவு முதல் முறையாக இருந்தது. அவன் அதை தவிர அனைத்தையும் சரியாக செய்திருந்தான். அவள் உச்சத்தை அடைவதாக காட்டி மகிழச் செய்வாள்.
Tamil voice dot com.
பெண்களுக்கு அந்த விஷயத்தில் நடிப்பது பிடிக்கும். பெண்கள் ஆண்களை விட அந்த விஷயத்தில் இயல்முறையானவர்கள். உறவின் முடிவு இனிதாக இருக்க விரும்புவார்கள். இதற்காகவே அவர்கள் அதை அடைந்து விட்டதாக நடிப்பை வெளிப்படுத்துவார்கள். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பெண்கள் ஏன் அந்த விஷயத்தில் நடிக்கின்றார்கள். மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.